அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சுக்கிரன் பதினொன்றாம் இடத்தில் அப்படிங்கிற கான்செப்டில் பேசலாம். பதினொன்றாம் இடங்கிறது பொதுவாக லாபஸ்தானம், திருப்தி ஸ்தானம். லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் எப்பொழுதுமே பாதிக்கப்படாமல் இருந்தால் ஜாதகருக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுங்கிறது பதினொன்றாம் பாவத்தை வலுப்படுத்தும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பதினொன்றாம் பாவத்தில் சுக்கிரன். பொதுவாக எந்த கிரகம் பதினொன்றில் இருந்தாலும் நன்மையே தரும் அப்படிங்கிறது ரூல். அதில் சுகபோகக்காரனான சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த ஜாதகருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆடம்பரம், உல்லாசம், எக்ஸைட்மெண்ட் எல்லாமே கிடைக்கும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே பதினொன்றாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்து அந்த பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்ல பலனை தரும்னு சொல்லியிருக்கோம். அந்த பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன்கிற சுகபோகக்காரன் இருப்பதுங்கிறது ஜாதகருக்கு சுகங்களை அதிகப்படுத்தும். ஜாதகர் நினைச்சதை வாங்கலாம், நினைச்சதை அடையலாம். வீடு வேணுமா, காரு வேணுமா, நகை வேணுமா, ட்ரெஸ்ஸு வேணுமா, ஆர்னமெண்ட் வேணுமா, அவுட்டிங் போகணுமா, எக்ஸிபிஷன் போகணுமா, மொத்தத்தில் ஜாதகர் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை பூரா அனுபவிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக ஜாதகருக்கு தருவார். இப்போ பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்து அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டங்கள் நடக்கும் பொழுது ஜாதகருக்கு ஃபுல் லைஃப் லாங்காக நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை காத்திருக்கு. ஏன்னா பதினொன்றாம் இடத்துல சுக்கிர தசைங்கிறது பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்ல பலனை தரும். அந்த இருபது வருஷமும் அப்படி இருக்குமான்னு கேட்டால் இருபது வருஷம் அப்படி இருக்காது. சுக்கிரனுடைய புத்திகள் வருது இல்லையா, ஒன்பது புத்திகள் சுக்கிர தசையில ஒன்பது புத்திகள் வரும். சுக்கிர தசையில சுக்கிர புத்தி, இது மாதிரி மற்ற புத்திகள் கடந்து வருது இல்லையா, அந்த ஒன்பது புத்திகளும் சுக்கிரனுடைய இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்து மாறுபடும். பொதுவாக வந்து நாலு புத்தி நன்மையை செய்யும், நாலு புத்தி மீடியமாக இருக்கும், சுய புத்தி பெருசாக வேலை செய்யாது. ஆக ஒரு ஜாதகத்தில் கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய தசைக்கு தகுந்த சப்போர்ட் பண்ணக்கூடிய புத்திகள் வந்தால் அந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் பகையாக இருந்தாங்கன்னா அந்த காலகட்டம் சரியாக இல்லாமல் இருக்கும். தசாநாதனும் புத்திநாதனும் ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருந்தால் அந்த காலம் சரியில்லாமல் இருக்கும். ஆக ஒரு கிரகம் நன்மை செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு, ஒரு கிரகம் தீமை செய்வதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் பொதுவாக ஒரு கிரகத்தோட தசை நடந்தால் அந்த தசை ஃபுல்லாக நல்லா இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த தசைக்குள்ளே வரக்கூடிய புத்திகளை பொறுத்து தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் உள்ள தொடர்பை வச்சு ஜாதகருக்கு நல்லது நடக்கும். அப்போ பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன்கிறது இருந்து வரக்கூடிய புத்திநாதன்கள் எல்லாமே ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்தால் நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான, உல்லாசமான, சந்தோஷமான ஜாதகத்தை நம்ம பார்க்க முடியாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், பாதிப்பு இல்லாமல் இருந்தால் ஜாதகர் எந்த நிலைமையில் இருந்தாலும் சந்தோஷமா இருப்பார். அவருக்கு தேவையானது கிடைச்சிக்கிட்டு இருக்கும். பொருளாதாரத்திலும் சரி, மன மகிழ்ச்சியிலும் சரி ஒரு நிறைவான வாழ்க்கையை தருவது பதினொன்றாம் இடத்தில் சுக்கிரன். இது வயதை பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
எந்த லெவலில் இருந்தாலும் சரி, சுக்கிர தசை சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது ஜாதகர் எல்லா விதத்திலும் ஒரு தன்னிறைவு அடைந்த நபராக தன்னுடைய தேவைக்கு மேலே சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சுக்கிரன் வழங்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.